Hi everyone. இரண்டு ஆசிரியைகளால் தாக்கப்பட்ட நிலையில் பத்தாம் தரத்தில் கல்வி கற்கும் மாணவியொருவர் உயிரிழந்த சோகம் இடம்பெற்றுள்ளது. வெண்ணப்புவ பிரதேசத்திலே இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. ஆசிரியையிடம் அனுமதி பெறாமல் வெளியிலே சென்ற காரணத்தினாலே இந்த ஆசிரியைகளினால் இந்த மாணவி கொடூரமான முறையில் தாக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையிலே குறிப்பிட்ட மாணவி உயிரிழந்துள்ளார். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். வெண்ணப்புவ பிரதேசத்திலே அமைந்துள்ள ஒரு பாடசாலையின் மாணவியை கொடூரமான முறையில் இரண்டு ஆசிரியர்கள் தாக்கிய நிலையில் குறிப்பிட்ட மாணவி உயிரிழந்துள்ளார். வகுப்பாசிரியை மற்றும் இன்னொரு ஆசிரியை இணைந்து இவ்வாறு குறிப்பிட்ட மாணவியை தாக்கியுள்ளனர். இந்த சம்பவம் மூன்று மாதங்களுக்கு முன்னர் நடைபெற்றுள்ளது. மூன்று மாதங்களுக்கு முன்னர் குறிப்பிட்ட மாணவி தாக்கப்பட்ட நிலையில் கடுமையாக பாதிக்கப்பட்ட நிலையில் வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மூன்று மாதங்களாக சிகிச்சை பெற்று வந்த நிலையில் குறிப்பிட்ட மாணவி தற்பொழுது உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவத்துடன் தொடர்புபட்ட இரண்டு ஆசிரியர்களும் கைது செய்யப்பட்ட நிலையில் கடந்த செப்டம்பர் பதிமூன்றாம் திகதி பிணையிலே விடுதலை செய்யப்பட்டிருந்தனர். தற்பொழுது குறிப்பிட்ட மாணவி உயிரிழந்த நிலையில் மீண்டும் இந்த இரண்டு ஆசிரியர்களும் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலிலும் வைக்கப்பட்டுள்ளனர். சிறியதொரு விடயத்திற்காகவே இந்த மாணவி இந்த ஆசிரியர்களினால் தாக்கப்பட்டுள்ளார். ஆசிரியரிடம் அனுமதி பெறாமல் குறிப்பிட்ட மாணவியும் இன்னொரு மாணவியும் இணைந்து வகுப்பறையிலிருந்து வெளியே சென்றுள்ளனர். இதற்காகவே வகுப்பாசிரியையும் இன்னொரு ஆசிரியையும் இணைந்து இந்த மாணவியை கொடூரமான முறையில் தாக்கியுள்ளனர். அதன் பின்னர் பாதிப்படைந்த நிலையிலே வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டிருந்தார். ராகம வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையிலே மூன்று மாதங்களின் பின்னர் குறிப்பிட்ட மாணவி உயிரிழந்துள்ளார். எனவே மாணவர்களை சிறிய விடயங்களுக்காக இவ்வாறு கொடூரமான முறையில் தாக்கியதன் காரணத்தினால் இன்று ஒரு பிஞ்சு உயிர் இந்த உலகை விட்டே பிரிந்துள்ளது. பத்தாம் தரத்தில் கல்வி கற்கும் பதினைந்து வயதுகளையுடைய மாணவியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மாணவர்களை இவ்வாறு தண்டிப்பதை முழுமையாக தவிர்த்து கொள்ள வேண்டும். சிறுவர் உரிமை மீறலான செயற்பாடாகவே இந்த செயற்பாடுகள் இடம்பெற்றுள்ளது. என்றாலும் இறுதியில் மிக பெரும் சோகமாக குறிப்பிட்ட மாணவியின் உயிரிழப்பை பதிவாகியுள்ளது. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.